அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இணையான தமிழ் சொல்லை தேர்க. கான்ஃபரன்ஸ் அப்படின்னா மாநாடு. ஆப்ஷன் சி மாநாடு. நெக்ஸ்ட்டு, கலைச்சொல்லின் பொருளறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. கான்சுலட் அப்படின்னா துணை தூதரகம். துணை தூ தூதரகம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட்டு, உவமையின் பொருள் அறிந்து சரியான விடையை தேர்க. கிணற்று தவளை போல் அறியாமை நிகழ்வு. கிணற்று தவளை போல் உவமை பொருளறிந்து அப்படின்னா அறியாமை நிகழ்வு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், விழா விழலுக்கு இறை இறைத்த நீர் போல். விரலுக்கு இறைத்த நீர் போல் என்ற உவமைக்கு ஏற்ற பொருளை தருக. பயனற்ற செயல். ஆப்ஷன் சி பயனற்ற செயல். பசு மரத்து ஆணி போல் உவமையின் பொருளை தேர்க. பசு மரத்து ஆணி போல் உவமை அப்படின்னா எளிதில் மனதில் பதித்தல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. எளிதில் மனதில் பதித்தல். விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. விடை: யானைகள் மனிதர்களை தாக்குவது இல்லை. அவற்றின் வழித்தடங்களில் குறுகி குறுக்கிடும் போது தான் மனிதர்களை தாக்குகின்றன. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. யானைகள் மனிதர்களை ஏன் தாக்குகின்றன? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. விரிந்தது விரித்தது. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மழை தோகை விரித்தது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து பிழையான தொடரை தேர்க. அடங்கு அடக்கு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஆசிரியர் அடக்கியதால் மாணவர் அடங்கினார். Option C. Next question, அகரவரிசைப்படுத்துக. பூனை, தையல், தேனீ, ஓணான், மான், வௌவால், கிளி, மாணவன், மனிதன், ஆசிரியர், பழம். இது அகரவரிசையில் ஆசிரியர், ஓணான், கிளி, தேனீ, தையல், பழம், பூனை, மனிதன், மாணவன், மான், வௌவால். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகரவரிசைப்படி சொற்களை அமைக்க. கோடை கடல் கொண்டல் குளிர்ச்சி. கடல் குளிர்ச்சி கொண்டல் கோடை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், தனி என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை கண்டறிக. தனி என்னும் வினைமுற்று தணிந்தது. Option B. வேர்ச்சொல்லில் இருந்து தொழில் பெயரை அஃதுதல் கட்டு அப்படின்னா கட்டுதல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட்.
கட்டு அப்படின்னா கட்டுதல். வாழ் என்ற சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. வாழ்க்கை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வாழ் அப்படின்னா வாழ்க்கை. நெக்ஸ்ட், மரம் மரம் இவ்விரண்டும் சொற்களுக்கு பொருள் வேறுபாடு அறிக. தாவரம் வீரம். ஆப்ஷன் ஏ தாவரம் வீரம். மொழி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. இலை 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 மெலிந்தது. இலா இலை அப்படின்னா மெலிந்து போதல், இழை அப்படின்னா நூல் இழை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், மொழி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல் பிழைகளற்ற தொடரை கண்டறிக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசியன. ஆப்ஷன் பி என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசியன. அதுக்கப்புறம் வவுல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தருக. உயிரொலி. ஆப்ஷன் டி உயிரொலி. வவுல் அப்படின்னா உயிரொலி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், மரபு பிழையை நீக்குதல். கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. கொடியில் உள்ள மலரை கொய்து வா. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்ந்தெடு. கைவினை கலை கலைகளுக்குள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிதல். திரு திருவள்ளுவர் மேற்கணக்கு நூல். திருவள்ளுவர் அப்படின்னா மேற்கணக்கு நூல் தான் பொருந்தாது. மங்கள வழக்கு சொல் அல்லாதது தேர்க. சோனோ சோநாடு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், அணுகு என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை எழுதுக. விலகு. அணுகு அப்படின்னா விலகு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். களம் கூட்டல் ஏரி என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் களமேரி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். களம் கூட்டல் ஏரி அப்படின்னா களமேரி. பிரித்து எழுதுக. செந்நெற்கட்டு அப்படின்னா செம்மை கூட்டல் நெல்கட்டு. செந்நெற்கட்டு செந்நெற்கட்டு அப்படின்னா செம்மை கூட்டல் நெல் கூட்டல் கட்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சேர்த்து எழுதுக. கண் கூட்டு இல்லை இல்லாது. கண் கூட்டல் இல்லாதது கண் இல்லாதது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள்? ஆப்ஷன் டி தான் கரெக்ட். மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள்? சொல் பொருள் பொருத்துக. சேகரம் அப்படின்னா கூட்டம். கேடி கலங்கி அப்படின்னா ச மிக வருந்தி. விண்ணம் அப்படின்னா சேதம். வாகு அப்படின்னா சரியாக. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரெண்டு நாலு ஒன்று மூணு. நெக்ஸ்ட், சொல் பொருள் வேறு சொல் பொருள் பொருத்துக. கடும்பு அப்படின்னா சுற்றம். நரலும் அப்படின்னா ஒலிக்கும். பொம்மல் அப்படின்னா சோர். படுகர் அப்படின்னா பள்ளம்.
மூணு ஒன்று நாலு தான் ரெண்டு. மூணு ஒன்று நாலு ரெண்டு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சரியான தொடரை கண்டுபிடி. அது ஒரு அழகான ஊர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சாலவும் நன்று. இது எவ்வகை தொடர்? உரிச்சொல் தொடர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, உரிச்சொல் தொடர். சரியான கூட்டு பெயர்களை தேர்க. ஆட்டு மந்தை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆட்டு மந்தை. சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. புல் அப்படின்னா புல்கட்டு, புற்கட்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிரல் நிறை அணி. நிரல் நிறை அணி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையது ஆகும். காரணம் இவை தமக்குரிய பொருளை மாறுபடும் இயல்பை உடையது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கூற்றும் சரி, காரணமும் தவறு. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்று மணிமேகலை. இந்நூலுக்கு மணிமேகலை துறவு என்னும் வேறு பெயர் உண்டு. காரணம் இந்நூலில் மணிமேகலையின் துறவு வாழ்க்கை கூறப்படுகிறது. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கூற்று சரி, காரணமும் சரி. நெக்ஸ்ட் கூற்று ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று வினாவது கொல வினவது கொளல் வினா. காரணம் தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினாவது. காரணம் கூற்றும் காரணமும் சரி. ஆப்ஷன் ஏ தான். கூற்றும் சரி, காரணமும் சரி. நெக்ஸ்ட் அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் பொருளறிந்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. புல் பறவை என்பதன் வேறு பெயர் புல். பறவை என்பதன் வேறு பெயர் புல். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் சரியான இணைப்புச் சொல்லை நிரப் நிரப்புக. தனக்கென ஆற்றலை சேகரித்து வைக்க மூளைக்குள் இடம் இல்லை டேஸ் அதற்கு குருதியா குருதியாட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால். ஆப்ஷன் ஏ அதனால். நெக்ஸ்ட் சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. பெரிய கப்பல் துறைமுகத்தில் கரைக்கு அருகில் வர இயலாது டேஸ் கப்பலில் வரும் பொருட்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, எனவே. நெக்ஸ்ட் சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. முதல் ஆழ்வார்கள் டேஸ் பேர். எத்தனை பேர்? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, எத்தனை பேர். நெக்ஸ்ட் சரியான இணையை தேர்ந்தெடு. ரவி வருவான் எதிர்காலம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ரவி வருவான் எதிர்காலம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைத்த சரியான விடையை தேர்க. திடல் சோர் தயிர் விளையாட்டு பறவை கூட்டம் வாழை கூடு. அப்படின்னா விளையாட்டு திடல் தயிர் சோர் பறவை கூட்டம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
பயிற்சி என்ற சொல்லோடு இணைக்க இயலாத சொல் மழை. பயிற்சி என்ற சொல்லோடு இணைக்காத சொல் எது அப்படின்னா மழை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சரியான எழுத்து வழக்குத்தொடரை கண்டறிக. உயிர் போனாலும் பொய் சொல்ல மாட்டேன். ஆப்ஷன் டி உயிர் போனாலும் பொய் சொல்ல மாட்டேன். பின்வரும் தொடருக்கு சரியான நிறுத்தற் குறியிட்டு எழுதப்பட்ட தொடரை தெளிவு செய்க தெரிவு செய்க. மழைநீர், ஆற்று நீர், ஊற்று நீர் ஆகியவற்றை சிறிய பெரிய நீர்நிலங்களில் சேகரிக்க வேண்டும். ஃபுல் ஸ்டாப். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், ஊர் பெயரின் மறு ம சரியான மருவுவை தெரிவு செய்க. திருநெல்வேலி அப்படின்னா நெல்லை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நெல்லை. ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. மயிலாப்பூர் அப்படின்னா மயிலாப்பூர் அப்படின்னா மயிலை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், பிரித்தெழுதுக. செய் நன்றி அப்படின்னா செய் கூட்டல் நன்றி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அவன் வந்தது திணை வழு. ஆப்ஷன் ஏ திணை வழு. நெக்ஸ்ட், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. உலை ஊளை. உலை அப்படின்னா வேலை, ஊளை அப்படின்னா வழி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கடைக்கு போவாயா என்ற தாயின் கேள்விக்கு போக மாட்டேன் என விடையளிப்பது மறுவிடை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மறுவிடை. நெக்ஸ்ட், இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என்று வினாவுதல் எவ்வகை வினா? ஐய வினா. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஐய வினா. நெக்ஸ்ட், எவ்வகை வினா என்பதை எழுதுக. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலுகை நூலகரிடம் வினாவுதல் கவ் கொளல் வினை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கொளல் வினை. நெக்ஸ்ட், அலுவலக சார்ந்த கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. புரோட்டோகால். புரோட்டோகால் அப்படின்னா மரபு தகவல். புரோட்டோகால் கால் புரோட்டோகால் அப்படின்னா மரபு தகவு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சக்தி கவிதை இயற்றிய இயற்றினால் இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, செய்வினை. நெக்ஸ்ட், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். ஆப்ஷன் ஏ பிறவினை. நெக்ஸ்ட், சரியான இணையை தேர்ந்தெடு. வள்ளலாற்று இரட்டை இரட்டைத்த பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. ஆடினான் ஆடினான் ஆட்டினான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், வள்ளலார் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லோருக்கும் உணவளித்தார். இவ்வ இவ்விடைக்கேற்ற மிக சரியான வினைய வினாவை தேர்க. வள்ளலார் எங்கு சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லோருக்கும் உணவு அளித்தார்? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. சிறு பாஞ்சமூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள் இடம் பெற்றுள்ளன. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது அகராதி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. பொற்குடி பொம்மை செய்வித்தாள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பிறவினை. ஆப்ஷன் டி பிறவினை. நெக்ஸ்ட் வேர்ச்சொல்லை கண்டறிக. வாழிய அப்படின்னா வாள். ஆப்ஷன் ஏ வாள். நெக்ஸ்ட் ஈகலன் இவ்வினைமுற்றின் வேர்ச்சொல்லை தரு தேர்க. ஈகலன் அப்படின்னா ஈ. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். உறங்கினாள் இதன் வேர்ச்சொல்லை கண்டறிக. உறங்கு. ஆப்ஷன் சி உறங்கு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். மரம், விலங்கு, வயல், வண்டு போன்ற பல பொருள் குறிக்கும் ஒரு சொல் யாது? மா. ஆப்ஷன் பி மா. நெக்ஸ்ட் காற்றிணையை குறிக்காத சொல்லினை தேர்க. காற்றினை குறிக்காத சொல் பொறுப்பு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பொறுப்பு. டையிங் இச்சொல்லுக்குரிய தமிழ்ச் சொல்லை எழுதுக. சாயம் ஏற்றுதல். ஆப்ஷன் பி டையிங் அப்படின்னா சாயம் ஏற்றுதல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். தமிழ் சொல்லை கண்டறிக. மெனுஸ்கிரிப்ட் அப்படின்னா கையெழுத்து பிரதி. ஆப்ஷன் டி கையெழுத்து பிரதி. நெக்ஸ்ட் மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. கோழி குட்டிகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓ ஓடின. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் பொருந்தாத சொல்லை கண்டறிக. எச்சங்களின் அடிப்படையில் படித்து, படித்த, பிடித்து, பாய்ந்து. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, படித்த. ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சோர்வு. ஆப்ஷன் பி சோர்வு. ஊக்கம் அப்படின்னா சோர்வு. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுத. அஃறிணை அப்படின்னா உயிர்த்திணை. ஆப்ஷன் பி உயர் திணை. அஃறிணை அப்படின்னா உயர்திணை. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். பேதையார் அப்படின்னா அறிவுடையார். பேதையார் அப்படின்னா அறிவுடையார். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கீழ்காணும் பத்தியினை படித்து வினாக்களுக்கு விடையளி. இந்நூற்றாண்டில் உலகை மிகுதியாக ஆளக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் செயற்கை நுண்ணறிவு ஆகும். செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயற்திட்ட வரைவு எனலாம். அது தனக்கு வரும் புதிய புதிய சூழ்நிலைகளில் மனிதரைப் போல் தானே முடிவெடுக்கும் திறனுடையது. பாரத ஸ்டேட் வங்கியின் இலா ஒரு வினாடிக்கு பத்தாயிரம் வாடிக்கையாளருடன் உரையாடும். ஜப்பான் உருவாக்கிய இயந்திர மனிதனே பேப்பர். இது மனிதனின் முக பாவனையிலிருந்து உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப செயல்படுகிறது. இவ்வகை இயந்திரங்களுக்கு ஓய்வு தேவையில்லை. மனிதன் கடினம் என என கருதும் செயல்களை செய்யக்கூடியவை இவை. இதழில் பயன்படுத்தப்படும் மென்பொருள் வேர்டு ஸ்மித் ஆகும். இவ்வுலகம் செயற்கை நுண்ணறிவு சரியாக பயன்படுத்துபவர் வசப்படும் என்பதில் ஐயமில்லை. இன்றைய உலகை ஆளும் தொழில்நுட்பம் எது அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. செயற்கை நுண்ணறிவின் சிறப்பாக நீங்கள் கருதுவது யாது? ஆப்ஷன் டி இவை அனைத்தும். நெக்ஸ்ட், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னா விளை நிலங்கள் கட்டங்களில் இன்று கட்டங்களில் இன்று விளை நிலங்கள் கட்டங்களில் இன்று. சொல் பொருள் பொருத்துக. முனிவு அப்படின்னா சினம், தார் அப்படின்னா மாலை, தமர் அப்படின்னா உறவினர், முடி அப்படின்னா தலை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரெண்டு மூணு நாலு ஒன்று. நெக்ஸ்ட்டு, ஒரு ஊரில் ஒரு ஏரியில் ஒரு பெரிய மீன் இருந்தது. இத்தொடரில் உள்ள பிழையை திருத்தி சரியான தொடரை தெரிவு செய்க. ஓர் ஊரில் ஓர் ஏரியில் ஒரு பெரிய மீன் இருந்தது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கீழ்காணும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. அது நகரத்திற்கு செல்லும் சாலை. அது நகரத்திற்கு செல்லும் சாலை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சரியான தொடரை தேர்ந்தெடு. அடர்ந்த மரம் எவ்வகை தொடர்? பெயரெச்ச தொடர். ஆப்ஷன் பி பெயரெச்ச தொடர். பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. மலைப்படுகாடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கூத்து கூத்தற்று படை. கூத்தற்று படை. கூத்தற்று படை. மலை படுகாடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கூத்தற்று படை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நான்கறிவு உயிரினம் நண்டு தும்பி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நான்கறிவு உயிரினம் எது அப்படின்னா நண்டு தும்பி. Option A. கலைச்சொற்களை அறிதல். இணையான சரியான இணையை தேர்க. கைவினையர் அப்படின்னா ஆர்டிசன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆர்டிசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கலைச்சொல் அறிதல். ரேட் ரைட் அப்படின்னா சடங்கு. ஆப்ஷன் ஏ ரைட் அப்படின்னா சடங்கு. நெக்ஸ்ட், குறில் நெடில் வேறுபாடு அறிக. பரி பாரி அப்படின்னா பரினா குதிரை, பாரினா வள்ளலார். ஆப்ஷன் சி சி தான் கரெக்டு, குதிரை வள்ளலார். நெக்ஸ்ட், இருபொருள் தருக. ஆறு அப்படின்னா நதி எண். ஆப்ஷன் பி நதி எண். இருபொருள் தருக. தார் அப்படின்னா மாலை படை. மாலை படை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. துணி அப்படின்னா துன்பம் கோபம். துணி அப்படின்னா துன்பம் கோபம். நெக்ஸ்ட், அடைப்புக்குள் உள்ள கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை ஏற்ற தொடரில் நிரப்புக. யாமம் அப்படின்னா யாமம் என்பது குறிஞ்சி நிலத்த குறிஞ்சி நிலத்தின் சிறுபொழுது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சரியான வினைச்சொல்லை தேர்க. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. டேஸ் சொற்களை பேச வேண்டும். எப்படி பேச வேண்டும்? ஆப் ஆப்ஷன் டி எப்படி சொற்களை பேச வேண்டும். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு சென்றேன். ஆப்ஷன் ஏ இறந்த காலம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இறந்த காலம். பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. திருமந்திரம் உரைப்பதில் நாம் உளம் மகிழ்கிறோம். ஆப்ஷன் நிகழ்காலம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், பேச்சு வழக்கில் சொற்களை நீக்கி சரியான தொடரை தேர்க. உழைக்கின்ற மாடுதான் ஊருக்கெல்லாம் விலை போகும். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இப்போ ஒசரமாய் வளர்ந்து விட்டேன். இத்தொடருக்கு மிகவும் பொருத்தமான எழுத்து வழக்கை கண்டறி. இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டேன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சரியான நிறுத்தற்குறிகளை இடப்பட்ட தொடரை கண்டறிக. ப மகள் ஆதிரை ஏதோ எழுதுகிறாள் போலிருக்கிறது போலிருக்கிறது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கும்பகோணம் என்பதன் மருவு அப்படின்னா குடந்தை. கும்பகோணம் அப்படின்னா குடந்தை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இன்டலெக்சுவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தருக. இன்டலெக்சுவல் அப்படின்னா இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அறிவாளர். இன்று ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்துவது அதிகரித்து விட்டது. ஸ்மார்ட் போன் என்பதற்கான தமிழ் சொல் திறன்பேசி. ஆப்ஷன் டி திறன்பேசி. ஸ்மார்ட் போன் அப்படின்னா திறன்பேசி. நெக்ஸ்ட், ப பௌதிகம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்க. இயற்பியல். இயற்பியல். பௌதிகம் அப்படின்னா இயற்பியல். Thank you.